Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. எங்களுடைய திருமண ஆல்பம் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து காதல் திருமணம் பண்ணிக்கிட்டோம். நான் இரண்டாவது மனைவின்றதும் நல்லாவே தெரியும். ஸோ நிறைய பேர் கேட்டதுக்காக தான் நான் அப்டேட் பண்ணுறேன். இதுக்குமே பேட் கமெண்ட்ஸ் வரும், இருந்தாலுமே பரவாயில்ல, எனக்கு ஆதரவு கொடுக்குறவங்களுக்காக நான் இந்த வீடியோ வந்து பதிவிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா திருப்போரூர்லேருந்து போலீஸ் ஸ்டேஷனில் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கோவிலில் தான் மேலே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டோம். ஸோ அந்த ஆல்பம் தான் கொஞ்சம் ஃபோட்டோஸ் இருக்கும், நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அப்போ. ஆனால் ஒரு இருந்தாலுமே பரவாயில்ல, நம்ம காதலிச்சோம் நம்ம கிடைக்கிறாரு அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஸோ அவருக்குமே அந்த சந்தோஷம் இருக்கும் ரொம்பவே. பாருங்கள் ஃபோட்டோஸ் எல்லாமே பாருங்கள். முகம் கொஞ்சம் சோகமாக இருக்கும். அப்புறம் அவங்க சிரிக்க வச்சு இந்த ஃபோட்டோ எடுத்துக்க வச்சாங்க மாலை போடும்போது. அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோவுமே அப்படி தான், அந்த மாதிரி தான் எடுக்க வச்சாங்க. கோவிலுக்கு பின்னாடி இது. ஸோ கோவிலுக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், மலை மலையாக இருக்கும். ஸோ நாங்கள் காதலிச்ச இடம்ன்றதால இங்கே ஹார்ட்டின்லாம் போட்டிருக்கோம், கை வச்சு காட்டுற பாருங்க. ஸோ அந்த கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்ட சிவன் கோவில். ஸோ இந்த இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ், சிவன் கோயில் தான், நல்லாயிருக்கும். இப்போ ஃப்ரண்ட் பேஜ் நான் காட்டுற பாருங்க. ஸோ சிவன் கோயில் இங்கே பக்கத்துலேயே வந்து நந்தி இருப்பார்ல, ஸோ அவருடைய உருவம் பின்னாடி இருக்குது பாருங்கள். இதுதான் சிவன் கோயிலோடைய ஃப்ரண்ட்டு பேஜு. ஸோ ஃப்ரண்ட் பேஜில் நான், எங்கள் வீட்டுக்காரு, அதுக்கப்புறம் இவரும். ஸோ கல்யாணத்துக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறமா ரொம்ப சோகமாக இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்னா, அது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. ஸோ எல்லா ஃபோட்டோ ரொம்ப மலை பிரதேசம் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த கோவில், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வரைக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் போகவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். போகணும், ஒரு முறையாவது போகணுன்னு ஆசை இருக்குது, எப்படியாவது சீக்கிரம் போயிட்டு வரணும். இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இப்போ நினச்சாலும் அதெல்லாம் அழுக வருது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப படிமா எப்படின்னா மலை மேலே இருக்கும் அந்த கோவில். ஸோ இந்த மாதிரி ஏறி போகணும், அந்த மாதிரி இருக்கும். என்னோடய கல்யாணத்துக்கு வந்து எங்கள் சித்தப்பா வந்திருந்தாங்க, ரிலேஷன்லேயும் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவர், அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு அவங்களாம் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே வந்து பின்னாடியே வந்து நான் அப்போவே வந்து குழந்த பிறக்கணும்னு சொல்லி முடிச்சு போட்டு வந்தேன். ஸோ உடனேவே தான் எனக்கு குழந்தைங்கள்லாம் பிறந்தாங்க. ஸோ இந்த கோயில் தான் நான் நினச்சி பார்ப்பேன். இது வந்து சாப்பாடு சாப்பிடும்போது ரெண்டு பேரும். அப்புறம் வீடு வந்து ஒரு 1000 ரூபாயில் வாடகை வீட்டில் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வீட்டில் எடுத்த ஃபோட்டோஸ் தான் இது. ஸோ வீட்டில் எடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலேஜெலாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த வீடு வந்து நான் 3000 ரூபாய் வாடகைக்கு வந்தேன். டைல்ஸ்லாம் போட்டு நல்லாயிருக்கும். நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததே இந்த வீட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ எனக்கு ரிலேஷன் சொந்த பந்தம் இல்லைன்னா கூட அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் என் மேலே அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான பிளேஸ்ஸு. ஸோ அந்த வீட்டில் தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாடா பை ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் மெமரியோடு உங்களை பார்க்குறேன்.